அவன் வீட்டுக்கு வந்தபோது தன் பாவத்தோட வீட்டுக்கு வரல. எங்க அப்பா அவருடைய செய்தியில இதை அழகா சொன்னாரு, இந்த வரி அழகா சொன்னாரு. இளையகுமார வீட்டுக்கு வந்தப்ப வேசியோட வரல. அப்பா எதுக்கு அவனை முத்தமிட்டாரு தெரியுமா? அவன் பாவத்தோடு வரல. அப்பா எதுக்கு அவனை கட்டி பிடிச்சாரு தெரியுமா? அவன் பாவத்தோடு வரல. அப்பா எதுக்கு அவனுக்கு மீண்டும் உயர்ந்த வஸ்திரங்களை கொடுத்தார்? அவன் பாவத்தோடு வரல. அப்பா எதுக்கு அவன் கையில மோதிரத்தை போட சொல்றாரு? அவனை சுத்தப்படுத்த சொல்றாரு. ஏன்னா பாவத்தை விட்டு வந்தவனை தான் கர்த்தர் சுத்தப்படுத்துவார். பாவத்தோடு வர்றவனை கர்த்தர் சுத்தப்படுத்துவது இல்ல. இவனை எதற்கு அவர் சுத்தப்படுத்தினார்? எதற்கு ஓடினார்? ஏன்னா அவருக்கு தெரியுது என்னது, பாவத்தை விட்டுட்டு வர்றான். பாவத்தோடு வர்றவனை கர்த்தர் சுத்தப்படுத்துவது இல்ல, பாவியை தான் சுத்தப்படுத்துவார். பாவத்தோடு வர்றவனை, அவனும் பாவியா இருக்கான், அவன் கூட என்னவோ இருக்கு, பாவமும் இருக்கு, அப்படி அவனை சுத்தப்படுத்துறது இல்ல. பாவத்தை விட்டுட்டு நான் பாவிதான், நான் பாவிதான், தகப்பனை உமக்கு விரோதமாக பரத்துக்கு நான் ஒத்துக்கிறேன், நான் பாவம் செஞ்சுட்டேன். ஆண்டவர் சமூகத்துக்கு போயிட்டு இது என் சூழ்நிலை, அதனாலதான் இதை செஞ்சேன். நோ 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 நான் இது என்னால, நான் எனக்கு வேற வழி தெரியல, அதனால இப்படி சொல்லவே கூடாது. அதனாலதான் வசனம் சொல்லுது, தன் பிழைகளை உணர். யார் பல நேரத்துல நம்ம செஞ்ச தப்புக்கு என்ன காரணம் சொல்லி தப்பிக்கிறதுன்னு தான் நம்ம யோசிப்போம். இவங்க கூப்பிட்டாங்க அதனாலதான் போயிட்டேன். நோ, ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி என்ன தெரியுமா? நீ உன் தப்ப உணர்றதுதான். அவன் அப்பா இல்லப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ஓய் பணத்தை பணத்தை வச்சு நல்லா வாழ்ந்தான்னு சொன்னாங்க, அதனாலதான் நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டேன்னு சொல்லல. அந்த தேசம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனாலதான் அந்த தேசம் பார்க்க போனேன்னு சொல்லல. அவன் சொன்னது என்ன தெரியுமா? நான் ஒரு பாவி அப்பா, என்ன மன்னிங்க, நான் ஒரு பாவி, எல்லா தப்பும் என் மேலதான் இருக்கு. I am a sinner, நான் ஒரு பாவி. அதை ஒத்துக்கிற ஒரு பிள்ளையை தான் கர்த்தர் சுத்தப்படுத்துகிறார்.